சின்னையா.
நீலாம்பரி, என்ன இதெல்லாம்? எதுக்காக இவளை வெளியில தள்ளுன? நீங்க யாருமே இவளை திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். அதையும் மீறி இவளை வெளியில பிடிச்சு தள்ளி இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்?
அசோக், ஒரு திருடி இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு நான் தான் அவளை வெளியில அனுப்ப சொன்னேன்.
திருடின்னு எதை வச்சு முடிவு பண்ணீங்க பெரியமா? வீட்டுக்கு வந்து டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போனானுங்களே, அவனுங்களை இவதான் வர வச்சான்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? லாக்கர்ல இருந்த நகையும் பணத்தையும் இவ பேக்ல எடுத்து வச்சான்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட?
டேய், என்னடா சும்மா கோர்ட்ல கேள்வி கேட்கிற மாதிரி எங்களே கேட்டுட்டு இருக்க? எங்க பார்வைக்கு இவதான் திருடின்னு நல்லாவே தெரியுது. அதனாலதான் இவ இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு நாங்க எல்லாரும் விரட்டி அடிச்சோம்.
இவ துர்கானா இவ இந்த வீட்டு மருமக. ஒரு மருமகளை நீங்க எல்லாரும் இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா?
நீ வாங்கின ப்ராப்பர்ட்டியை இவ திருடி கொடுத்திருக்காடா. இவளை எப்படி நான் மருமகளா பாக்குறது?
அம்மா, உங்க பையன்கிட்ட அனுமதி வாங்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
அசோக், நீ இவளை நம்புற அளவுக்கு எங்களை நம்ப மாட்டேங்கிற. எங்க கண்ணு முன்னாடிதான் அந்த ஆளுங்க போன் பண்ணி இவளை வர சொன்னாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆக நீங்க எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. சரி சொல்லுங்க, இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்றீங்க?
இந்த திருடி இனிமே நம்ம வீட்ல இருக்க கூடாது. முதல்ல அவளை வீட்ல இருந்து துரத்தி விடு.